Welcome to Nallai Queen Vlogs. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கேரளா ரேஷன் அரிசி சாதமும் பருப்பு உள்ளி தேங்காய் சம்மந்தியும் தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோ எல்லாமே உடனே உடனே உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரேஷன் அரிசியில் தான் இன்றைக்கி சாப்பாடு செய்ய போகிறேன்னு சொல்லியிருந்தேன்னா, ரேஷனில் வந்து 6 கிலோ அரிசி தான் தருவாங்க. ஒரு ரேஷன் கார்டுக்கு 6 கிலோ தான் தருவாங்க. நம்ம ஊர் மாதிரி 20 கிலோ 10 கிலோ அப்படிலாம் தரமாட்டாங்க. ஒரு ரேஷன் கார்டுக்கு 6 கிலோ தான் தருவாங்க. ஒரு கிலோ வந்து 11 ரூபா, ஃப்ரீயும் கிடையாது. ஒரு கிலோ 11 ரூபா கொடுத்தா வாங்கிட்டு வரணும். இப்போ தான் வாங்கிட்டு வந்து வச்சுருந்தாங்களா, இப்போ தான் அதை ஓப்பன் பண்ணி எடுக்கிறேன். நல்லா குண்டு குண்டாக எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். அது வேக டைம் ஆகும்னு நினைக்காதீங்க. 20 நிமிஷத்தில் பானையிலே சோறை பொங்கி வடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு வந்து அரிசி எடுத்து நல்லா கழுநீர் பிணைஞ்சிருங்க. ஒரு 4-5 தடவை நல்லா கழுவிடணும். கழுவிட்டு அதை சோக் பண்ணி வச்சிடணும். அது ஊறட்டும். அதுக்கு வந்து நம்ம சம்மந்திக்கு ரெடி பண்ணிடுவோம். சின்ன வெங்காயம் நிறைய எடுத்துக்கோங்க. தேங்காவும் நிறைய எடுத்துக்கிறணும். அப்போனா தான் டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயத்தெல்லாம் நல்லா கழுவிட்டு அதை பொடி பொடியாக, பொடி பொடியாக இல்லை நீள நீளமாக அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறணும். எடுத்து ரெடி பண்ணி தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சாச்சு. இவ்வளோ வெங்காயத்தை உரிக்கும் போது கண்ணு கறிக்கும் அப்படிலாம் கிடையாது. நான் வந்து வெந்நீரில் போட்டு அந்த வெங்காயத்தோட ஃபஸ்ட்டு பார்ட்டையும் லாஸ்ட்டு பார்ட்டையும் வெட்டி வெந்நீரில் போட்டு ஒரு செகண்டில் உரித்து எடுத்துட்டேன். அதுக்கடுத்து கருவேப்பிலை வந்து நிறைய எடுத்துக்கிறணும். நம்ம நிறையா கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டா நல்லது தானே. சேர்த்து எடுத்து ரெடி பண்ணி வச்சாச்சு. அதுக்கடுத்து ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு சாதம் வடிக்கிறதுக்கு பானையில் தண்ணி பிடிச்சி அடுப்பில் வச்சாச்சு. அது தண்ணி சூடாகட்டும். அடுத்து இன்னொரு ஸ்டவ்வில் வந்து நம்ம சம்மந்திக்கு ரெடி பண்ணிடலாம். கடாயில் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நிறைய தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு துருவன இஞ்சியை போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு கடலைப்பருப்பு ரெண்டு டேபிள் ஸ்பூனு, அதே மாதிரி உளுந்தம்பருப்பு 2 டேபிள் ஸ்பூன் போட்டு நல்லா வறுத்துடணும். அது நல்லா வறுந்து வந்து நல்லா வரணும். சிவப்பாக நல்லா ப்ரௌன் கலராக வரட்டும்னு வச்சுக்கோங்களேன். நல்லா வறுத்து எடுத்துகிட்டு ஒரு 7-8 வத்தல், காரத்துக்கு தகுந்த மாதிரி வத்தல் போட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம், கருவேப்பிலை எல்லாத்தையுமே போட்டு நல்லா வதக்கணும். இது வதங்குறதுல தான் நம்ம சம்மந்தி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கிறது. இந்த வதங்குறது தான் ஒரு சூத்திர பண்ணியிருக்கு. அடுத்து தண்ணி வந்து கொதிச்சிருச்சு. அரிசியை நல்லா கழுவி பிணைஞ்சு தண்ணியெலாம் தூர ஊற்றிட்டு அரிசியை போட்டாச்சு. போட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பும் போட்டாச்சு. உப்பும் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. சோறு வேகட்டும். அடுத்து இந்த பக்கம் வந்து நமக்கு சம்மந்திக்கு வந்து வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. வதங்கினதுக்கப்புறம் நம்ம தேங்காய் திருவி வச்சுருக்கோமா, அந்த தேங்காய் போட்டு நல்லா செவக்கிற அளவுக்கு நல்லா வறுத்தாச்சு. கொஞ்சம் டைம் எடுத்து தான் வறுக்கணும். அது வறுந்துக்கிட்டு இருக்கட்டும். கேப்பில் வந்து நம்ம ரைஸ் வெந்துட்டான்னு பார்க்கணும். ரைஸ் வெந்துட்டு அதை ஒரு குண்டால தூக்கி வச்சுட்டு தண்ணியை வடிய விட்டாச்சு. அது வடிஞ்சிட்டு இருக்கட்டும். அடுத்து நம்ம சம்மந்தி போய் பார்ப்போம். அது நல்லா செவக்க வறுத்து எடுத்தாச்சு. அதை நல்லா ஃபேனில் வச்சு நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டுட்டு நமக்கு தேவையான அளவுக்கு உப்பு, நிறைய உப்புலாம் போட வேண்டாம், லைட்டாக போட்டாலே போதுமானதாக தான் இருக்கும். உப்பு கொஞ்சம் போல் பெருங்காய பொடி எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றி நல்லா இந்த மாதிரி துவையல் மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. சம்மந்தினா வேறு ஒன்றும் இல்லை, துவையல் தான். நம்ம ஊர் துவையல் தான் சம்மந்தி வச்சாச்சு. இங்கே பாருங்கள் சாப்பாடை எவ்வளோ சூப்பராக நல்லா தும்பப்பூ மாதிரி எப்படி இருக்குது, ஒயிட்டாக எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். ரேஷன் அரிசி சாப்பாடுன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. எவ்வளோ அழகாக நல்லா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் எப்படி அழகாக பருக்க பருக்க இருக்குன்னு பார்த்தீங்களா. இதை நான் ஒரு பிளேட்டில் போட்டுட்டு நமக்கு எவ்வளோ ரைஸ் வேணுமோ அவ்வளோ ரைஸ் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா சம்மந்தி நல்லா உருட்டி சென்டரில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்க எல்லாம் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.